அன்பான நண்பர்களே, சில நபர்கள், சில நிறுவனங்கள் மற்றவர்களை விட புதுமையாக தனித்துவமாக திகழ என்ன காரணம்? அதிகமாக லாபம் ஈட்டுவதற்கும் அதிக செல்வாக்குள்ளவர்களாக விளங்குவதற்கும் என்ன காரணம்? வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் மத்தியில் விசுவாசம் உள்ளவர்களாக திகழ்வதற்கும் அதுபோல மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கும் எப்படி அவர்களால் முடிகிறது? அவர்கள் ஒரு முக்கியமான ரகசியத்தை அறிந்து வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, சாதாரணமாக எங்களுடைய வாழ்க்கையில அதிகாலை எழுந்திருக்க முடியாமல் நாம் கஷ்டப்படுவதில் தொடங்கி வாழ்க்கை, தொழில், கல்வி, லட்சியம் என்று பல்வேறுபட்ட விஷயங்களிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு அந்த ரகசியம் நிச்சயமாக பெரும் உதவியாக இருக்கும். Simon sinek ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்திலே அந்த ரகசியத்தையும் குறிப்பிடுகிறார். Start with why என்பதுதான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்திலே கோல்டன் சர்க்கிள் என்கிற ஒரு தியரியை சொல்லுகிறார். மூன்று வலயங்களை கொண்டது இந்த கோல்டன் சர்க்கிள். வெளிப்புறமாக முதலாவது வலயத்துக்குள்ளே வாட், இரண்டாவது வலயத்துக்குள்ளே ஹவு, மூன்றாவது உள்ளே இருக்கும் வலயத்துக்குள்ளே வை இருக்கிறது. இதுதான் அந்த கோல்டன் சர்க்கிள். இந்த கோல்டன் சர்க்கிள்ல அப்படி என்ன அற்புதமான ரகசியம் இருக்க முடியும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த கோல்டன் சர்க்கிளை வெற்றியாளர்கள் ஒரு விதமாக நோக்குகிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். சாதாரணமாக வாழ்க்கையில் முன்னேற முடியாம தவிக்கிறவங்க இன்னொரு விதமாக இதை பயன்படுத்துகிறார்கள். முதலில் சாதாரணமானவர்கள் எப்படி இதை பயன்படுத்துறாங்க தெரியுமா? அவுட் சைட் இன், வெளியிலிருந்து உள்ளே நோக்குகிறார்கள். முதலாவது what, what they do, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்கள் தெரிந்திருக்கிறார்கள். நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தனிநபர்களாக இருந்தாலும் சரி, நூறு வீதம் என்ன செய்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியும். உதாரணமாக ஒரு நபராக இருந்தால் அவர் இன்ஜினியரிங் படிக்கிறார் என்றால் நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், என்ன செய்கிறேன் என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. அடுத்து இரண்டாவது வலயம் ஹவு, எப்படி செய்கிறேன் என்பதும் பலருக்கும் தெரிந்திருக்கிறது. மூன்றாவது வை, ஏன் செய்கிறோம் என்பது சிலருக்குத்தான், வாழ்க்கையில் வெற்றி பெற துடிக்கிறவர்களுக்குத்தான் தெரிந்திருக்கிறது. ஏன் நான் இதை கற்கிறேன் என்கிற விஷயம், அல்லது ஏன் இந்த நிறுவனத்தை நான் இயக்குகிறேன் என்பது பலருக்கு தெரிவதில்லை. அதுதான் முக்கியமான விஷயம் நண்பர்களே. இந்த வலயத்தை, கோல்டன் சர்க்கிளை வெற்றியாளர்கள் அவுட் சைட் இன்னாக பார்ப்பதில்லை, இன்சைட் அவுட்டாகத்தான் பார்க்கிறார்கள். அதில் முக்கியமாக Simon sinek சொல்லுகிற உதாரணம் ஆப்பிள் நிறுவனம். அவர்கள் சிறப்பாக இதை தங்களுடைய சந்தைப்படுத்தலிலும் கூட கையாள்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் நான் இப்போது முதலில் சாதாரணமானவர்கள் போல ஆப்பிள் நிறுவனமும் இந்த கோல்டன் சர்க்கிளை பயன்படுத்தி இருந்தால் அவுட் சைட் இன் முறையை பயன்படுத்தி இருப்பாங்க.
வாட், முதலில் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் சிறந்த கம்ப்யூட்டர்ஸை தயாரிக்கிறோம் என்று சொல்லியிருப்பார்கள். அடுத்து ஹவு, மிகவும் அழகான எளிமையாக இயக்கக்கூடிய யூசர் ஃப்ரெண்ட்லியான கம்ப்யூட்டர்ஸை படைக்கிறோம், ஏன் நீங்கள் வாங்கக்கூடாது என்று கேட்டிருப்பார்கள். இப்படி சொல்லி இருந்தால் எந்த அளவுக்கு வியாபாரம் நடந்திருக்கும். ஆனால் அவர்கள் பயன்படுத்தியதோ வெற்றியாளர்கள் இந்த கோல்டன் சர்க்கிளை பயன்படுத்தும் விதத்தில்தான் இன்சைட் அவுட் முறையில். முதலில் வை, ஏன் எங்களுடைய தயாரிப்புகளை தற்போதைய தருணத்தில் சவால் மிக்கதாக நாங்கள் மாற்றி அமைத்திருக்கிறோம் என்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். மற்றவர்களை விட வித்தியாசமாக நாங்கள் சிந்திக்கிறோம் என்பதில் முழுமையான நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றுதான் அவர்கள் தொடங்குகிறார்கள். அடுத்து ஹவு, மிகவும் அழகான எளிமையாக இயக்கக்கூடிய யூசர் ஃப்ரெண்ட்லியான கம்ப்யூட்டர்ஸாக அதனை மாற்றுவதன் மூலம் தற்போதைய தருணத்தில் எதற்கும் சவால் கொடுக்கக்கூடிய விதத்தில் எங்களுடைய தயாரிப்புகள் அமைந்திருக்கின்றன என்று அவர்களுடைய வாசகங்கள் அமைந்திருப்பதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். நண்பர்களே, வெற்றியாளர்களும் வெற்றி நிறுவனங்களும் இந்த கோல்டன் சர்க்கிளை பயன்படுத்துவது போல நமது வாழ்க்கையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி பயன்படுத்தினால் நமது லட்சியங்களில் மிகப்பெரிய வெற்றிகளை நம்மாலும் அடைய முடியும். நண்பர்களே, நமது வாழ்க்கையிலும் கூட நான் ஏன் இதை செய்கிறேன், நான் ஏன் இதை கற்றுக்கொள்கிறேன், நான் ஏன் இந்த லட்சியத்தை கொண்டிருக்கிறேன், நான் ஏன் இந்த தொழிலில் ஈடுபடுகிறேன் என்று ஏன் என்ற கேள்விக்கான பதிலை கொண்டிருந்தால் அதில் அதிகமான ஈடுபாட்டை நாம் காட்ட முடியும். அதனால் மிகப்பெரிய வெற்றிகளை கூட நம்மால் அடைய முடியும். நண்பர்களே, ஒரு சாதாரணமான உதாரணம் உண்டு. ஒரு நண்பர், அவருக்கு பள்ளி காலத்தில் புத்தகங்களை படிப்பதில் அதிக ஆர்வம் இல்லை. ஆனால் பின்னாட்களில் ஒரு புத்தக பிரியராகவே அவர் மாறினார். ஆரம்ப பள்ளி காலங்களில் வழிகாட்டிகள் அவருக்கு முதலாவதாக இந்த கோல்டன் சர்க்கிளின் அவுட் சைட் இன் முறையில் வாட், என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். நீ அதிகம் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஹவு, எப்படி படிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவருக்கு புத்தகம் படிப்பதில் விருப்பம் இல்லை. ஆனால் பின்னாட்களில் அவர் இந்த கோல்டன் சர்க்கிளினுடைய இன்சைட் அவுட் முறையை பயன்படுத்துகிறார். ஏன் என்ற கேள்விக்கு பதில் முதலில் கிடைக்கிறது. உங்களுடைய குறித்த துறையில் ஆளுமையை விருத்தி செய்து கொள்ள இதை படிக்க வேண்டும் என்கிற பதில் கிடைக்கிறது. அதிக ஆர்வத்தோடு புத்தகங்களை படிக்க தொடங்குகிறார். நண்பர்களே, இது போல வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்களுடைய ஈடுபாடுகளின் போது ஏன் என்ற கேள்வியையும் அந்த ஈடுபாட்டோடு இணைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமா அதிகாலை எழும்ப முடியாமல் பல நண்பர்கள் அவதிப்படுவதற்கு என்ன காரணம்? ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள், ஒரு காரணம் இருக்காது. நான் ஏன் இன்று எழுந்து கொள்ள வேண்டும், அப்படி எழுந்து கொள்ள எந்த தேவையும் இல்லையே என்று கூட பலர் சிந்திக்கலாம். ஏற்கனவே நான் உங்களிடம் ஒரு ஜப்பானிய ரகசியத்தை பகிர்ந்து கொண்டது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். Ikigai, the purpose of life.
அதாவது ஒரு நோக்கத்தோடு உங்களுடைய அன்றாட காரியங்களை இணைக்கிற போது மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். இந்த லட்சியத்தோடு இருக்கிறேன் என்று நீங்கள் ஒரு உறுதி கொள்ளும் போது அதிகாலை அலாம் இல்லாமல் கூட எழுந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த வை என்கிற ரகசியத்தையும் இக்கிகாயையும் நமது வாழ்க்கையில் தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஒவ்வொரு துறைகளிலும் வெற்றி பெறவும் முடியும்.